நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே மகம். அப்ப மகம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே கேதுவோட நட்சத்திரம். அப்ப கேதுவோட நட்சத்திரத்துல நின்று ஒரு திசையோ புத்தியோ நடத்தும் போது அந்த ஜாதகர் எந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும்? விரக்தியா போயிட்டு இருக்கும், எதுலையுமே ஒரு பற்று இருக்காது அவருக்கு. என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி மனப்பான்மை அந்த ஜாதகர் அங்க அந்த இடத்துல சந்திச்சு கொண்டிருப்பார். அப்ப இவர்களுக்கு என்ன செய்யணும், எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தணும், எந்த நம்பரை நம்ம பயன்படுத்தினாக்கும் இதுல இருந்து நம்ம ரிலீஃப் ஆகும் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதிரி நம்பர்கள் எந்த இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மகம், மக நட்சத்திரத்திற்கு எந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 42. இந்த 42 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். 42 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பரை நம்ம வந்து எப்படி வேண்டும் என்றால் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். சார் 24 அப்படி பயன்படுத்தக்கூடாது, 47 போட்டு பயன்படுத்தக்கூடாது. இந்த 24 அந்த நம்பர்லாம் நம்ம வந்து இந்த லிஸ்ட்டில் வராது, வரக்கூடாது. அதெல்லாம் ஆகாத எண்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கெல்லாம் ரொம்பவே விஷயங்களுக்கு அந்த 24 நம்ம பயன்படுத்தினோம்னா எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு அதெல்லாம் இருக்குன்ற விஷயங்கள் ரொம்பவே இருக்குது. அதனால நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். 42 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது இந்த மக நட்சத்திரத்துல நின்று திசையோ புத்தியோ நடத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் தான் இந்த 42. அப்ப இந்த 42க்கு எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து செய்ய வேண்டும்? அப்ப வந்து இந்த 42 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யும் போது எதில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பக்கத்தில் ஏதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஆண்டாள் கோயில் ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. ஆண்டாள் கோயில் அல்லது நீங்கள் வந்து முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே இதில் தான் உங்களுக்கு இருக்கிறாரு நெல்லை, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இதில் தான் உங்களுக்கு வந்து இருக்கிறாங்க. அப்போ ஆண்டாள் வழிபாடு எடுத்துக்கொள்வது சிறப்பு. அப்போ பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆண்டாள் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த 42 அப்படின்ற நம்பரை நம்ம ஆண்டாள் வழிபாடு எடுத்துக்கொள்வது, ஆண்டாளை நம்ம வந்து தரிசனம் செய்வது, இது மாதிரி விஷயங்களை நம்ம வந்து செய்வது சிறப்பு. அதுவே நம்ம வந்து ஒரு பெண்களாக இருந்தாலும் கூட பெண்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும்.
நம்ம பெண்களுக்கு அவர் அதுக்கு மட்டும்தான் சொன்னார், இதுக்கெல்லாம் சொல்லலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம பெண்களுக்கு நம்ம வந்து முதல்ல மதிப்பு கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த சுக்கிரன் அப்படின்ற ஒரு பணம், அதாவது பாக்கெட் பணம் நம்ம சொல்லக்கூடியது சுக்கிரன். முதல் பாக்கெட் பணம் வந்தா தான் குரு அப்படின்ற ஒரு பேங்க் பேலன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பெரும் பணம் அங்கே வரும். நம்ம இங்கேயே இவங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களை இங்கேயே தடுத்துட்டோம் அப்படின்னாக்கும் அங்கே வந்து வராது, குரு அங்கே வந்து வேலை செய்ய மாட்டார். அதனால நம்ம வந்து சுக்கிரனை முதல் நம்ம வந்து ஆக்டிவேட் செய்ய வேண்டும். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் நம்ம வெளியே போய் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும். அந்த மதிப்பு மரியாதையும் நம்ம வந்து கோயில்களுக்கு சென்றாலும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஆண்டாள் வழிபாடு எடுத்துக்கொள்வது மிக சிறப்பான ஒரு பலன்களை இந்த 42 அப்படின்ற நம்பர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? அப்ப இந்த 42 அப்படின்ற நம்பரை மட்டும்தான் நீங்க வந்து பயன்படுத்த வேணும், மாத்தி போட்டு பயன்படுத்தக்கூடாது. அதுவும் நீங்க வந்து கையில நீங்க செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கையில நீங்க வந்து இந்த இடத்துல நீங்க வந்து தாராளமா எழுதிக்கலாம். வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலுக்கு கீழே தான் நீங்க வந்து எழுதணும். சரிங்களா? நீங்க வந்து மற்ற லெஃப்ட்ல எழுதலாமா ரைட் அதெல்லாம் எழுதக்கூடாது. ரைட்ல தான் நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் அனைத்தும் நம்ம வந்து ரைட் சைடில் தான் நம்ம வந்து செய்யணும். அப்போ அந்த நம்பர்களை நம்ம வந்து ரைட்ல எழுதும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து நல்ல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய எண்ணாகவே நம்மளுக்கு வந்து மாறும். சரிங்களா? ஓகே. மகம் முடிஞ்சும் மகத்துக்கு 42 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக பூரம். பூர நட்சத்திரத்துக்கு எந்த நம்பரை பயன்படுத்தலாம்? இது இப்போ பூர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வைராகியங்கள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணுன்ற வேகம், வெறி, வைராகியங்கள் அதிகமாக இருக்கும். அந்த வைராகியத்தை நம்ம எப்படி செயல்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு போய் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப வந்து இந்த பூர நட்சத்திரம், அப்ப பூர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே 37. இப்போ 37ஆம் நம்பரை நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். 37 எப்படி சார் பயன்படுத்தலாம்? அந்த நம்பரை எப்படி ஆக்டிவேட் செய்வது? இந்த 37க்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கற்பனை உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துடும். கனவு வாழ்க்கை, பகல் கனவு அதிகமாக கண்டு கொண்டே இருப்பார்கள். அப்ப பகல் கனவாக இருந்தால் நம்ம நிஜ வாழ்க்கைக்கு நம்ம எப்படி கொண்டு வர முடியும்? கொண்டு வரவே முடியாது. அப்ப இதை நம்ம எப்படி ஆக்டிவேட் செய்தால் நம்மளுக்கு எப்படி அங்க வந்து நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பிரதோஷ வழிபாடுகளை நீங்க எடுப்பது சிறப்பு. அந்த பிரதோஷத்து அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு மிக சிறந்த பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும்.
பிரதோஷ வழிபாடுகள் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மாதத்திற்கு 2 முறை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடுகளில் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு அன்னதானம் செய்வது சிறப்பு. சரிங்களா? அப்ப பிரதோஷ வழிபாடுகள் நடக்கக்கூடிய இடத்துல நம்மளால முடிந்த ஒரு அன்னதானத்தை நம்ம அந்த இடத்துல செய்யும்போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அந்த நம்பர் 37 அப்படின்ற நம்பர் அங்க வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? நம்ம பக்கத்துல கோயிலே இல்லை சார், என்ன சார் பண்றது? அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நீங்க வந்து குளித்து விட்டு வீட்டுக்கு வெளியே வந்து நம்ம வந்து சூரியனை நம்ம வந்து பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்வது சிறப்பு. இது காலையில நீங்க வந்து அதிகாலையில செய்யறது மிக சிறப்பான ஒரு விஷயம். நீங்க எனக்கு 8 மணி ஆயிடுச்சு சார், நோ ப்ராப்ளம், அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க எந்த நேரம் நீங்க குளிக்கிறீங்களோ அந்த நேரம் குளித்து விட்டு வெளியே வந்து ஒரு துண்டை மட்டும் நீங்க வந்து கட்டிட்டு நீங்க வந்து சூரியனை பார்த்து 9 நவகிரக சோத்திரங்கள் இருக்குது, அதை சொல்லிட்டு வந்தாலும் சரி, சூரியனே நமோ, அதாவது சூரிய பகவானே நமோ நமக, இந்த மந்திரங்களை உபசரித்தால் கூட போதுமானது. சரிங்களா? இதை நீங்க கரெக்டா செய்யும் போது இந்த 37 அப்படின்ற நம்பர் அற்புதமான பலன்களை கொடுக்கும். அந்த 37 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கையிலையும் நம்ம வந்து தாராளமா இங்க எழுதிக்கலாம். அது எந்த இடத்துல எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய ஆள்காட்டி விரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்க வந்து எழுதணும். அப்ப பூர நட்சத்திரக்காரர்கள் எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 37 அப்படின்ற நம்பரை நாம் பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கை அருமையாக இருக்கும். அடுத்ததாக உத்திரம். பூரத்துக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம். உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட எண். சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சூரியனுடைய ஆதிக்க நம்பர், ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். அதுவும் உங்களுக்கு சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அதை எதையுமே வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கிறதுக்கு மட்டுமே நம்மளுக்கு உரிமை உண்டு. எதையுமே ஒரு விஷயத்தை நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு போனவங்க அனைவருமே அருமையாக இருப்பார்கள், அது நமக்கு புரோஜனமே இருக்காது. அப்போ உத்திர நட்சத்திரத்துல நின்று ஒரு கிரகம் திசையோ புத்தியோ இல்ல சந்திரன் ஒருத்தருக்கு உத்தரத்துல விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதையுமே இவர்கள் ஆரம்பித்து மட்டுமே வைக்க வேண்டும். நம்ம குடும்பத்திற்கே நம்ம வந்து ஒரு ஆரம்பிக்கிறது நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்தவனுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான், கண்டுக்கவே மாட்டான், நம்மள்கிட்ட எதையுமே ஷேர் பண்ண மாட்டான், அவன் நன்றாக வளர்ந்து விடுவார்கள். அப்போ உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அந்த உத்திரம் 1ஆம் பாதம், சரிங்களா? அப்ப கன்னியில இருக்கக்கூடிய உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேறு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்திரத்திற்கு மட்டுமே இப்போ வந்து பலன்கள் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அந்த நட்சத்திரத்தை நம்மளுக்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யணும். அதற்கு எந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம வந்து முதல் தெரிஞ்சுக்கலாம். அந்த உத்திரத்திற்கு நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 56. இந்த 56 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து தாராளமாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். 56 56 இப்படி நீங்கள் வந்து தாராளமாக ஒரு பாஸ்வேர்டு எண்களாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து வண்டி எண்களாக நம்ம எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 வருஷம் நம்மளுக்கு வந்து அது போயிட்டு இருக்கும். அப்போ வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து இதாகாது. அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டு எண்களாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், உடனே நம்ம வந்து மாற்றிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து அந்த பாஸ்வேர்டு எண்களாக நம்ம வந்து பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். அப்போ 56 அப்படின்ற நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எப்படி ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பக்கத்தில், அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வலம்புரி விநாயகர், அதாவது வலம்புரி விநாயகர்கிட்ட நீங்கள் வந்து இந்த 56 அப்படின்ற நம்பர் வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து அந்த தொந்தி கணபதி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அந்த தொந்தி கணபதி வலம்புரியாக இருக்க வேண்டும். இடம்புரி இல்லை, வலம்புரியாக இருக்கக்கூடிய தொந்தி கணபதியை நீங்கள் வந்து தரிசனம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஓகே, வலம்புரி விநாயகருக்கு நீங்கள் வந்து தாராளமாக அபிஷேகத்திற்கு நீங்கள் வந்து அருமையாக நீங்கள் வந்து பாலோ அல்லது உங்களால் தயிர் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தாராளமாக அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அப்போ தயிர், பால், பன்னீர் இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு நம்ம வந்து கொடுத்து அந்த 56 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஆக்டிவேட் செய்ய வேண்டும். அப்படி நம்ம செய்யும் போது தான் நம்ம அந்த 56 அப்படின்ற நம்பர் சிறப்பான ஒரு பலன்களை நம்மளுக்கு தரும். இப்போ 56 அது வேற மாதிரி பிரச்சனை எதுவுமே கொடுக்காது. அப்ப 56 அப்படின்ற நம்பரை நம்ம எந்தெந்த இடத்துல நம்ம வந்து பயன்படுத்தணுன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு பாஸ்வேர்டு எண்களாக பயன்படுத்திக்கலாம், அல்லது நம்மளுடைய கையில வந்து இதுலையும் நீங்க வந்து எழுதி கொள்ளலாம். அடுத்து நம்ம வந்து ஒரு கீச்சைனாகவும் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை சார் நான் டெய்லி நம்ம வந்து எழுதிக்கிட்டு போகலாமா? தாராளமாக நீங்கள் வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் நீங்கள் எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போனாலும் அது உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ அந்த நம்பரை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் பயன்படுத்த வேண்டும். அப்பதான் அந்த நம்பர் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஓகே. அடுத்து உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56. அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அஸ்தம்.